அஞ்சாவது நாள் இல்லையா? Fifth day. Okay, fifth day. ரிலாக்ஸாக நீங்களே எல்லா ஆப்ரேட்டும் பண்ணுங்கள். ஏதாவது மறந்துட்டீங்க, ஏதாவது தப்பாகுதுன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, பொறுமையாக ஆரம்பிங்க. டேஷ்போர்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன செய்யணுன்றது தெரிஞ்சிடும். ஆ இருங்க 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 இருங்க. அதுதான் நான் டேஷ்போர்டை பாருங்கன்னு சொன்னேன். கிளச் அழுத்துங்க. கீர்லாம் ஓகே. டேஷ்போர்டில் ஒரு ரெட் லைட் எரியுது பாருங்க. ஆ அதை செக் பண்ணிவிட்டு எடுக்கணும். நம்ம போட்டதெல்லாம் கூட ஓகே தான். ஃபஸ்ட் கியர் போட்டுட்டு ஃபைனலாக எடுக்கும் போகும்போது, அதாவது கிளச் எடுக்க போகும்போது ஹேண்ட் பிரேக்கை ரிலீஸ் பண்ணிட்டு தான் கிளச் எடுக்கணும். ஓகே, ஸ்லோவாக அந்த ஸ்டார்டிங்கில் வர்ற ஸ்லோ தான் உங்களுக்கு கடைசி வரைக்கும். அதனால் அந்த ஸ்டார்டிங் மட்டும் ரொம்ப கவனமாக பாருங்கள். ஓகே, அங்கே ஹோல்ட் பண்ணுங்கள். ரைட். இப்போ இந்த டைரக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைட்டில் இருக்கா லெஃப்டில் இருக்கா, தானாகவே எந்த பக்கம் போகுதுன்னு அந்த லாஸ்ட் ஜங்ஷன் வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு ரைட்டில் போயிட்டுருக்கா, அதை நீங்கள் மெதுவாக லெஃப்ட் அடைக்கிங்க. இன்னும் நல்லா நல்லா, ஏன்னா ஸ்லோவாக இருக்கும்போது அதிகமாகவே திருப்பலாம். அப்போ உங்களுக்கு அந்த திரும்புறது நல்லாவே தெரியும். இப்போ நேரம் ஆயிடுச்சிங்களா? ரைட். இப்போ நீங்கள் ஆக்சிலேட்டரை மெயின்டைன் பண்ணுங்க. அந்த சவுண்டு கேட்டிங்கன்னா மாத்திர டைமிங் கிளியராக புரியும். அந்த எரிச்சல் சத்தம் வரவிடாதீங்க. ஓகே, மாற்றிங்க. கிளச்சு ஸ்லோ, கிளச்சு ஃபைனலாக தான் கியர். செகண்ட் என் பக்கம் தள்ளி போடணும். போட்டுட்டு கிளச்சை மெதுவாக எடுங்க. பாருங்கள், அந்த கீரில் முன்னாடியே கை வர்றதுனால நமக்கு செய்ய வேண்டிய வேலை, அதாவது கீருக்கு முன்னாடி செய்ய வேண்டிய வேலையை மறந்துடுறீங்க. அதுக்கு முதல்ல என்ன பண்ணுங்கள், நம்ம நெக்ஸ்ட்டுன்ன உடனே கீரை பற்றி யோசிக்க வேணாம். அதுக்கு முன்னாடி என்னென்ன செய்யணும், ஸ்லோ பண்ணணும், கிளச் அழுத்தணும், அதுக்கப்புறம் தான் கியரில் கையே வரணும். இப்போ செகண்ட்லேயே போகலாம். இந்த டேர்னிங் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் ஸ்டடியாக இந்த ஆஃப் ரோட்லேயே மெயின்டைன் பண்ணுங்கள். பின்னாடி வேறு யாராவது வராங்களான்றதை மிரர்லேயும் கவனிச்சிங்க. லெஃப்ட்டும் போகாதீங்க, லெஃப்ட்டும் போகக்கூடாது, ரைட்டும் போகக்கூடாது. ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆக விடாமல் பார்த்துக்குங்க. கொஞ்சம் குறைங்க, ஏன்னா ஸ்பீடு அதிகமாகும் போது நம்ம கியரை சேஞ்ச் பண்ண வேண்டியதாகிடும். கொஞ்சம் ஸ்டடி.
கொஞ்சம் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி பாருங்கள். ஒன்று ரைட்டில் போயிடுது, இல்லைன்னா லெஃப்டில் போயிடுது. அப்போது உங்கள் கவனம் இன்னும் ஷார்ட்டில் தான் இருக்குதுன்னு அர்த்தம். ஸ்பீடை குறைங்க, ஃபுல்லாக காலை எடுங்க. இப்போ உங்களுக்கு இங்கே பிரேக்கே தேவைப்படாது, ஏன்னா ஸ்பீட்லேயே நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டோம். இப்போ லெஃப்ட் இண்டிகேட்டர் போட்டுட்டு லெஃப்ட் மிரர் கவனிச்சுட்டு இங்கேருந்து அந்த ஷேப்பை கொண்டு வாங்க. லெஃப்டில் லைட்டாக உங்கள் பார்வை எண்டு வரைக்கும் இருக்கணும். அப்படியே உங்கள் பார்வையை தூரமாக கொண்டு போயிட்டே இருங்க. ஓகே, லெஃப்ட் நல்லா தூரமாக கவனிங்க. நீங்கள் திருப்புற அளவு உங்களுக்கு புரியும். லாங்காக பாருங்கள். இப்போ ஸ்டடி பண்ணிவிட்டு ரைட் மிரரையும் பார்த்துக்குங்க. லெஃப்ட்டு ரொம்ப அதிகமாக இருக்குது, கொஞ்சம் உங்களுக்கான இடத்த நீங்கள் எடுத்துக்கங்க. ரைட், இப்போ ஸ்டடி. ஸ்டடினா அந்த ரைட்லேயே போயிட்டுருக்கு பாருங்கள், தெரியுதா? அதை ஸ்டடி பண்ணிங்க. கம்மி வேகத்தில் இதெல்லாம் கவனிச்சாதான் நம்ம வேகம் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா நம்மளுக்கு பதட்டமாகிடும். வேகமாக போகும்போது அதை செய்ய முடியாது. ஓகே, இப்போ நம்ம படிப்படியாக வேகத்தை கூட்டலாம். ரிலாக்ஸாக இருங்க. அடுத்த வேலையை பற்றி யோசித்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட், ரைட் டைரக்ஷன், வண்டி சாயிற பக்கம், இது எல்லாத்தையும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. அது கொஞ்சமாக தான் சாய்ச்சி சாஞ்சது, ஆனால் நம்ம கொஞ்சம் அதிகமாக திருப்பினதுனால லெஃப்ட்டு வந்துச்சு. அது எவ்வளோ திருப்பணும், எவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணோன்றதில் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நம்ம கொஞ்சம் டைரக்ஷன் மாறிச்சுனாலும் வண்டி வந்து வெளி தோற்றத்தில் எப்படி தெரியும்னா தப்பு தப்பாக ஓட்டுற மாதிரியே இருக்கும். இன்னும் ஒரு கீர் பாக்கி இருக்கு இல்லையா, அதுக்கான வேகம் சத்தத்தில் கேட்கணும். இல்லை அந்த வேகம் வரலைன்னா வேகம் வர வரைக்கும் நீங்கள் அழுத்தணும். அந்த வேகம் ஓரளவுக்கு வந்த பிறகு இப்போ கூட பாருங்கள், உங்கள் பார்வையால் தான் இந்த ஸ்டேரிங்கோட மிஸ்டேக்கே. அந்த பைக்கில் போகிறவங்களெல்லாம் பார்க்க வேண்டிய வேலையே கிடையாது. லாங் அவங்களுக்கு எல்லாம் தாண்டி ரோடு தெரியுதுல்ல, அந்த இடத்துல நீங்கள் பார்க்கும்போது இங்கே நீங்கள் எப்படி போகிறீங்கன்றது புரியும். இங்கே நம்ம எப்படி கவனிக்கணும்னா வைட் ஆங்கிளில் கவனிக்கணும். சைடு பார்வையை அதிகமாக நம்ம உயிர் கொடுக்கணும். Okay, next.
இந்த ஆப்ரேட்டிங் எல்லாம் ஓகே, ஆனால் எனக்கு ஸ்டேரிங்கில் தான் கொஞ்சம் குறையாக தெரியுது. அதில் உங்களோட கவனம் அதிகமாக இல்லைன்னு நினைக்கிறேன். அது கொஞ்சம் கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு அது ஃபால்ட் அரெஸ்ட் ஆகிடும். நான் சொல்லும்போது அதை நீங்கள் கவனித்து சரி பண்ணுறீங்க பார்த்தீங்களா, சரியாகுது. மறுபடியும் கொஞ்சம் நேரம் சைலண்ட்டாக இருக்கும்போது அந்த கவனம் அதில் இல்லாமல் போயிடுது. அது எப்போவுமே கொஞ்சம் கூடுதலான கவனம் ஸ்டேரிங்கில் வைங்க. ஸ்லோ, அவனை விட்டுருங்க, ஒதுங்க வேண்டாம், ஜஸ்ட்டு ஸ்லோ, அவ்வளோதான். அப்படி ஸ்லோ பண்ணும்போதே அவன் புரிஞ்சுப்பான், ஓ ஓகே நம்ம போகலாம். நம்ம ஸ்டேரிங்கை அந்த டைமில் ஷேக் பண்ணாமல் பிடிச்சா போதும். இப்போ லேசாக வேகம், நம்மளோட வேகத்தையும் நம்ம மெயின்டைன் பண்ணணும், சுத்தமாகவும் குறைச்சிடக்கூடாது. லைட்டாக அழுத்துங்க. அந்த லாரியை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். லாரியை தரையை கீழே தரையை பாருங்கள். steering கொஞ்சம் கவனித்து பாருங்கள். கை வந்து ஒரே இடத்துல லாக் ஆகுது. நேராக பிடிச்சி லாக் பண்ணால் தப்பு இல்லை, ஆனால் கிராஸாக பிடிச்சி லாக் பண்ணோன்னா அதுக்கான ஸ்டெப் வந்து உங்களுக்கு ஒரு பக்கமாகவே இழுத்துக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த இடது கை மேலே போச்சா வண்டி இடது பக்கமாக வரும், வலது கை மேலே போச்சுன்னா வலது பக்கமாக போகும். நீங்கள் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி பாருங்கள். அது ரெண்டு கையும் சரிசமமாக வைக்கும்போது உங்களுக்கு அந்த ஃபால்ட்டு வராது. எனக்கு என்னவோ தப்பு அதிகமாக வர மாதிரி தெரியுது. Left right, over right, over left. இப்போ நீங்கள் போகிற வேகத்துக்கு தகுந்த மாதிரி திருப்பத்தை குறைக்கணும். ஆனால் நீங்கள் அதிகப்படுத்துகிற மாதிரி எனக்கு தெரியுது. அதாவது திருப்புறீங்க ஓகே, நடுவில் வருதுல்ல, இங்கேயே நீங்கள் நேராக்க தவறிடுறீங்க. லாஸ்ட்டு வரைக்கும் போக விட்டுட்டு அப்புறம் நேராக்குறீங்க, அது பிரயோஜனமே இல்லை. ஸ்பீடை மெயின்டைன் பண்ண. இப்போ உங்களுக்கு வேகத்தடை லெஃப்ட்டு சிக்னல் போர்டு தெரியுதா? அங்கே என்னென்ன செய்யணுன்றதை கவனிங்க. பாருங்கள், லெஃப்ட்டுன்னு சொன்னேன், பார்வை ஃபுல்லாக லெஃப்ட்டு திரும்பிடுச்சு, வண்டியும் லெஃப்ட்டு வர ஆரம்பிச்சிச்சு. நீங்கள் பார்க்கறது எல்லாம் ஓகே, கவனிக்கிறதெல்லாம் ஓகே, ஆனால் அது எட ஒரே இடத்துல லாக் பண்ணாமல் இருங்க. ஓகே, கிளச் கண்டிப்பாக கொஞ்சமாக பிரேக் தேவை. ஃபஸ்ட்டு பிரேக் அப்ளே, அழுத்தி பிரேக்கை விட்டுருங்க. இப்போ கியரை குறைக்கலாம். தேர்டாக செகண்டாக எந்த கியரில் போனால் உங்களுக்கு சரியாக இருக்கும். வேகம் தேவையில்லை, வெறும் கிளச் எடுங்க. எடுத்தீங்கன்னா வண்டி ஆட்டோமேட்டிக்காக நிற்காமல் போயிட்டே இருக்கும். இந்த ஸ்பீடில் வண்டியோட முகம் எப்படி இருக்குது, நம்ம அந்த லாரி போதில்ல அங்கே பாருங்கள் எப்படி போயிட்டுருக்கு பாருங்கள். லெஃப்டில் போயிட்டுருக்கு. இது லெஃப்ட்டு, அது ரைட்டு. அந்த டேர்ன் ஆகிற ரோடு ப்ளஸ் நம்ம வண்டியோட முகம், இதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இப்போ ஆக்சிலேட்டர், இது ரொம்ப ரைட்டு. நம்ம ஆக்சிலேட்டர் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா வேகமாக ரைட்டில் போகும்.
லெஃப்ட்டும் ரொம்ப வேண்டாம், ஸ்டடியாக. Okay, ready, next. Gear stuck ஆகுதுன்னா நம்ம வேகமாக போகிறோம்னு அர்த்தம். வேகமாக போடாமல் மெதுவாக போட்டிங்கன்னா கியர் ஸ்டெக் ஆகாது. ஸ்பீட் கொஞ்சம் ஸ்லோவாக ரிலாக்ஸாக போங்க. ஸ்பீடு இருக்கட்டும், ஸ்லோவாக ஒரே ஸ்பீடாக போனீங்கன்னா உங்களுக்கு இங்கே டேர்னிங் எவ்வளோ பண்ணணுன்றது புரிஞ்சிடும். ஆனால் ஸ்பீடு வந்து ஏற்ற இறக்கமாக இருக்கிறதுனால தான் அந்த டேர்னிங் பாயிண்ட்டை நம்மளால் கவனிக்க முடியல. எண்டு வரைக்கும் பாருங்கள், அப்படியே அந்த ஷேப் அப்படியே பிடிங்க. ஆனால் ஸ்பீடு பாருங்கள் ஏறுது. ஏறவும் கூடாது, குறையவும் கூடாது. ஒன்று குறைஞ்சிருது, இல்லை ஏறிடுது. அது சத்தத்தில் கவனம் வைங்க. சத்தம் ஒரே சத்தமாக இருக்கணும். ஹார்ன் அடிங்க. ஓகே, இங்கே ரோடை கிராஸ் பண்ணோம். ஸ்பீட் லைட்டாக குறைங்க நம்மளோட கண்ட்ரோலுக்கு. Horn one more, right. இப்போ நம்ம இந்த ரோடை கிராஸ் பண்ணிவிட்டு ரைட் எடுக்கணும். இப்போ தூரமாக பாருங்கள், எவ்வளோ ரைட் திருப்பணும்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும். இப்போ ஸ்பீடை கொடுங்க, ஸ்டடி. அதாவது நீங்கள் வந்து உக்காந்து ஓட்டும்போது கொஞ்சம் நேரம் ஆயிடுது, அதாவது கொஞ்சம் தூரம் எடுத்துக்குது உங்களுக்கு, உங்கள் கவனம் முழுசாக இந்த பக்கம் திரும்புறதுக்கு. அது ஆரம்பத்துலேருந்தே வந்தால் இன்னும் பெட்டராக இருக்கும். ஸ்லோவாக போகலாம். இந்த பெண்டை நல்லா கவனிங்க. வண்டிங்களை இந்த ஆளுங்களெல்லாம் விட்டுட்டு நம்ம வண்டி போகிற ஸ்டைல் எப்படி இருக்குது அதில் ஃபோக்கஸ் பண்ணுங்க. லெஃப்ட் அதிகமாக இருக்குது, ரைட்டும் ஏறக்கூடாது. இப்போ இந்த மூணு நாள் கேப் விட்டிங்களா? இந்த மூணு நாள் கேப் விட்டது இப்போ நீங்கள் ஓட்டுறதுக்கும் ஏதாவது சேஞ்ச் தெரியுதா?
சேஞ்ச்.
சேஞ்ச் எதுவும் இல்லை. ஆப்ரேட்டிங் எல்லாம் நிதானம் நல்லா இருக்குது. ஆனால் எனக்கு ஸ்டேரிங்கில் ஏதோ டவுன் கிரேட் ஆன மாதிரி தெரியுது. steering நமக்கு நல்லா வரணும்னா மூணு விஷயம் இம்பார்ட்டண்ட்டாக கவனிக்கணும். ஒன்று பார்க்கறது, ரெண்டு பிடிக்கிறது, மூணு அழுத்துற வேகம் மெயின்டைன் பண்ணுறது. இது மூணுத்தில் ஏதாவது ஒன்று குறைஞ்சாலும் ஸ்டேரிங்கில் நிறைய மிஸ்டேக் வரும். அதை நீங்கள் எதில் மிஸ்டேக் பண்ணுறீங்கன்றதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி பாருங்கள். பார்க்கறதா, பிடிக்கிறதா, அழுத்துற வேகமாக, மூணுமே மாறி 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 வந்துக்கிட்டே இருக்கு மிஸ்டேக். இப்போ பார்க்கறதுல இப்போது அந்த திருப்பம் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. கொஞ்சமாக திருப்பியிருக்கலாம், அதிகமாக திருப்பிட்டீங்க. ஸ்லோ பண்ணுங்கள், கிளச்சை அரெஸ்ட் பண்ணுங்கள். லெஃப்ட்டு மிரரை பார்த்துட்டு லெஃப்ட் இண்டிகேட்டர் போட்டுக்கோங்க. போட்டுட்டு மெதுவாக லெஃப்ட்டு டைமிங் நிறைய எடுங்க. வேகமாக லெஃப்ட்டும் வரக்கூடாது. கொஞ்சம் பிரேக் அப்ளை பண்ணுங்கள். முன்னாடி வண்டி போயிட்டுருக்கு இல்லையா, கொஞ்சம் பிரேக், அவரை வண்டி நிறுத்துறாரு. கொஞ்சம் கவனமாக பார்த்து மெதுவாக ஸ்டாப். கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆன பிறகு முதல்ல நியூட்ரல் பண்ணிங்க. நியூட்ரல் பண்ணிட்டு கிளச்சை முதல்ல எடுங்க. பிரேக் வந்து ஃபைனலாக தான் எடுக்கணும். முன்னாடியே பிரேக்கை விட்டுட்டோம்னா வண்டி மட்டம் இல்லைன்னா நவுந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, இப்போ ஒன் மோர் முதல்லேருந்து எடுக்கலாம். பொறுமையாக எடுங்க. நல்லா ஓட்டுறீங்க, ஆனால் எனக்கு உங்களுக்கு தெரியுதா நான் சொல்கிறேன் அந்த ஃபால்ட்டு ஏதோ ஒன்று மிஸ் பண்ணுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அதை இன்னும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஏன்னா இதை நம்ம கவனிக்காமல் இப்போ விட்டுட்டோம் அப்படின்னா இது அப்படியே பழகிடும் உங்களுக்கு. இந்த ஃபால்ட் வந்துக்கிட்டே இருக்கும். இது உங்களுக்கு பெரிய விஷயமாவே தெரியாது. அதனால் இதை கொஞ்சம் இப்போவே ஃபோக்கஸ் பண்ணி அதை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு கவனமாக பாருங்கள். ஓகே, ஆரம்பிங்க. ஆல்ரெடி நியூட்ரலில் தான் இருக்குது. நியூட்ரல் இந்த இடம் இருக்குது. அதை நம்ம எடுத்த உடனே லிஃப்ட்டை அழுத்தினோன்னா ஸ்டிக் ஆகும். அது எந்த பக்கம் தள்ளி போடணுமோ அதை மட்டும் நம்ம யூஸ் பண்ணால் போதும். மெதுவாக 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 மெதுவாக. ஸ்டார்டிங்கில் வர்ற ஸ்லோ தான் கடைசி வரைக்கும் எல்லாத்துலேயுமே இருக்கும். அதுக்கப்புறம் ஆக்சிலேட்டர், இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணி லாங் ஃபோக்கஸ். அந்த வண்டிங்க போகுது இல்லையா, அங்கே தரையை பாருங்கள். லெஃப்ட் லைட்டை அடக்கிடுங்க. ஓகே, நெக்ஸ்ட் ரைட் அதிகமாக போகாதீங்க. அதுக்கு தான் நான் அங்கேயே லெஃப்ட்டு சொன்னேன். நெக்ஸ்ட் இந்த ஸ்லோவில் ஓவர் ரைட் வந்துட்டிங்கன்னா பின்னாடி வேகமாக வரான் பார்த்தீங்களா, அவனுக்கு என்ன ஆகும்னா இடைஞ்சல் ஆகும். இப்போ உங்கள் வேகத்துக்கு அவன் குறைக்கணும், அவனை நம்ம இடைஞ்சல் பண்ணுற மாதிரி ஆகிடுது. அதனால தான் லெஃப்ட்லேயே கொஞ்சம் தூரம் போங்க, வேகம் வர வரைக்கும். வேகம் ஓரளவுக்கு வந்த பிறகு நம்ம ரைட் ஏறிக்கலாம். நெக்ஸ்ட் கிட்ட பார்த்தீங்களா, தெரியுதா நான் சொல்கிற அந்த வித்தியாசம்? கிட்ட ஒரு செகண்ட் பார்வை வந்தாலும் அதுக்கான ஸ்டேரிங்கில் தெரியும் அந்த எஃபெக்ட். அந்த வண்டி எப்படி டேர்ன் ஆகுதுன்னு பாருங்கள். ஸ்பீடு நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிங்கன்னா டேர்னிங் கரெக்டாக வரும். ஓகே, நெக்ஸ்ட் மாற்றிட்டு இது கூட ரஃப் தான், ஸ்மூத்தாகவே போட்டிருக்கலாம். இப்போ போகலாம், ஒரே ஸ்பீடாக போங்க. டேர்னிங்கை நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அந்த ஷேப் அப்படியே பிடிங்க. ஒரு பக்கமாகவே இருக்கலாம், ரைட்டில் ஏற விடாது, ஆனால் லெஃப்ட்லேயும் போகக்கூடாது.
கொஞ்சம் லெஃப்ட் அதிகமாக இருக்குது, ஷார்ட்டாக பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ லாங் ஃபோக்கஸ். அந்த வண்டிங்கெல்லாம் பாருங்களேன், அப்படியே நூல் பிடிச்ச மாதிரி நேராக, கொஞ்சமாவது இப்படி அப்படி எனி ஃபால்ட் எதுவுமே இல்லை. அந்த steering அப்படியே ஒரு பக்கம் பிடிச்சதா அப்படியே நேராக இருக்குது. ஆனால் நம்ம வண்டி மட்டும்தாங்க இந்த ரோட்லேருந்து அந்த ரோடு, அந்த ரோட்லேருந்து இந்த ரோடு அலாஞ்சிட்டே இருக்கு. தெரியுதா உங்களுக்கு? அது உங்களுக்கு தெரிஞ்சு நடக்குதா தெரியாமல் நடக்குதான்னு தெரியல. ஸ்பீடு ஏற விடாதீங்க. காரணம் ஸ்பீடாக கூட இருக்கலாம், எல்லாத்து மேலேயும் கவனம் இருக்கணும் நமக்கு. ஸ்பீடு பிடிக்கிறது, பார்க்கறது, இதில் மூணுத்துல ஏதாவது ஒன்று செதறினா கூட அப்படியே மொத்தமாக டோட்டலாகவே மாறிடும். ஓகே, இப்போ கம்ப்ளீட்டாக ஸ்லோ பண்ணிவிட்டு வண்டியை நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். கிளச்சை ஃபுல்லாக அரெஸ்ட் பண்ணுங்கள். அந்த காலை எடுத்து பிரேக்கில் வச்சுக்கிட்டு மெதுவாக லெஃப்ட்டு ஸ்டாப், அப்படியே ஸ்டாப் பண்ணுங்கள். மெதுவாக மெதுவாக. அதாவது பிரேக் அழுத்துறது ஓகே, கொஞ்சம் ரிலீஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஓரம் வந்தீங்களா இல்லையா இதெல்லாம் கவனிக்கிறதுக்கு நம்ம நேரம் எடுத்துக்கணும். நீங்கள் டேரெக்டாக பிரேக் அடிக்கும்போது என்ன ஆகும்னா வண்டி நடு ரோட்டில் அப்படி இருந்தால் அப்படியே நின்னோட வண்டி. பாருங்கள், லெஃப்ட் ஸ்பேஸ் இருக்குது, இன்னும் கூட நீங்கள் ஓரம் வந்திருக்கலாம். சரி பரவாயில்ல, நியூட்ரல் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு ஃபஸ்ட் கியர் போட்டுக்கோங்க. இந்த இடத்துல நீங்கள் you turn பண்ணணும் ரைட் சைடில். யூ டர்னுக்கு வந்து இப்போ நம்ம லெஃப்ட் கரெக்டாக தான் வந்திருக்கோம். அப்படியே நேராக மூவ் பண்ணி அந்த இடம் வந்த பிறகு நீங்கள் டேர்ன் பண்ணுங்கள். டேர்ன் பண்ணும்போது அந்த இடத்துல லெஃப்ட் பக்கமாக போகணும், சென்டர் ரோடுக்கு வரக்கூடாது. பொறுமையாக செய்யுங்க. கிளச் கண்ட்ரோல் தான் ரொம்ப முக்கியம், steering கண்ட்ரோல் முக்கியம். இது ரெண்டும் இருந்தால் போதும், மற்றபடி வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா தேவையில்லை. உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். இங்கே எவ்வளோ லெஃப்ட்டு வந்திருக்கோம், நம்ம அங்கே டேர்ன் பண்ணும்போது இருங்க, அந்த இடத்துக்கு ரீச் ஆகணும் முதல்ல. இப்போ டேர்ன் பண்ணுங்க. இண்டிகேட்டர் போட்டிருக்கலாம், போட்டுட்டு தான் வளைக்கணும். ஓகே, டேர்ன் மூவிங்லேயே இருக்கணும். இருங்க இருங்க, ஃபுல்லாக வளைக்காதீங்க, ஃபுல்லாக வளைக்காதீங்க. மூவிங் வந்த பிறகு உங்கள் ரோட்டில் கவனம் வைங்க. அங்கே பாருங்கள், அங்கே பாருங்கள். ஓகே, போதும் போதும், ஃபுல்லாக வளைக்காதீங்க. ஃபுல்லாக வளைச்சிங்கன்னா இந்த ரோடுக்கு வந்துடும். ஓகே, இப்போ லெஃப்ட்டு. இப்போ என்ன பண்ணுங்க, அந்த மாடுங்கள்லாம் நிற்குது இல்லையா, அதை தாண்டி வண்டியை ஸ்டாப் பண்ணலாம். கொஞ்சம் லெஃப்ட் வந்துடுங்க.
உங்களோட பலம் என்னன்றது தெரியுதா? அதாவது steering, நீங்கள் வண்டி ஓட்டுற அந்த ஸ்டைலில் ஒரு ஒரு பதட்டம் வந்து நீங்கள் அதை மற்றவங்க மேலேயும் திணிக்க ஆரம்பிக்கிறீங்க. உங்களோட பதட்டம் எல்லார் மேலேயும் வெளியில் கொண்டு போகிற மாதிரி தெரியுது. நீங்கள் செய்கிற வேலையை நீங்கள் ரிலாக்ஸாக செஞ்சீங்கன்னா பதட்டப்பட வேண்டிய வேலையே கிடையாது. ஓகே, பின்னாடி வண்டிங்க வந்துச்சு, ஓகே, வண்டிங்க வந்தது நம்ம மிரர்லேயும் பார்த்தோம். அதுக்கு நம்ம வண்டி மூவ் பண்ணாமலே இருந்தாலே போதும். பாருங்கள், இப்போ ஏன் வண்டி ஆஃப் ஆச்சு தெரியுமா? பிரேக் பிடிச்சிங்க, ஓகே, அதுக்கு முன்னாடி செஞ்ச வேலையை நீங்கள் மறந்துட்டீங்களே. இல்லை, காலிலேயே நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை கிளச்சை பிடிச்சிட்டு தான் பிரேக் அழுத்தணும். நம்ம டைரெக்டாக பிரேக் அடித்தோன்னா கண்டிப்பாக வண்டி இந்த மாதிரி ஆஃப் ஆகிடும். அது நீங்கள் கொஞ்சம் உதறுது பார்த்தீங்களா, அப்போயே உஷாராக இருக்கணும். அதை கவனிக்கல, வேறு எதுவும் இல்லை. இந்த கவனம் இல்லாமல் நீங்கள் செய்கிற வேலை தான் இப்போ உங்களுக்கு அது ஸ்கிப் ஆகிட்டே இருக்குது. எல்லா வேலையுமே ஸ்கிப் ஆகிட்டே இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு வேலையிலையும் கவனித்து செஞ்சீங்கன்னா இது செய்யலாமா வானாவான்றது உங்களுக்கே வந்துடும், உங்களுக்கே புரிஞ்சிடும். ஓ, இது செய்யறதுக்கு முன்னாடி இது செய்யணும், இதை செய்யறதுக்கு முன்னாடி இதை செய்யணும்னு உங்களுக்கே புரிய ஆரம்பிச்சிடும். ஓகே, இப்போ நியூட்ரல் பண்ணிங்க, கிளச்சை அழுத்தி நியூட்ரல் பண்ணுங்க, அப்போ தான் நியூட்ரல் ஆகும். ரைட் ரைட் இன்னையோட ஃபிஃப்த்து டே. இந்த அஞ்சு நாளில் நீங்கள் ஓட்டினது எல்லாமே ஆப்ரேட்டிங் கிளியராக வந்துச்சு. ஆனால் அதை வந்து நீங்கள் வெளியில் ஓட்டுறீங்கல்ல சுச்சுவேஷன், அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி ஓட்டுற டிரைவிங் தான் இன்னும் நீங்கள் கவனிக்காமல் இருக்கீங்க. அதில் கொஞ்சம் அதிகமான ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா எங்கெங்கே எந்தெந்த கீர் தேவை, எங்கெங்கே எவ்வளோ ஸ்பீடு தேவைன்றது உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ இது மே இது மேலே தான் நீங்கள் அதிகமாக கவனம் கொடுத்து வண்டியை ஓட்டணும். டிரைவிங் கற்றுக்கிறது பெரிய விஷயம் இல்லை, ஆனால் அது எங்கெங்கே எப்படி ஓட்டணுன்றது தான் நம்மளோட அதிகமான கவனமாக இருக்கணும். ஓகே, thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பை.